அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with shanu. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கிறேன். இந்த வீடியோவில் பூந்தி லட்டு எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். இதை ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணலாம். ஆனால் ஒவ்வொரு ஸ்டெப்லையும் நம்ம வந்து அந்த பதத்தை மட்டும் கரெக்டாக செக் பண்ணிட்டோம் அப்படின்னா சரி. ஸோ நிறைய டிப்ஸோட எப்படி பர்ஃபெக்டாக நல்ல சாஃப்ட் அண்ட் ஜூஸியான பூந்தி லட்டு பண்ணலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் பற்றி பார்த்துருவோம். ஷாப்பிங் பண்ணுறோம் அப்படின்னாலே பெண்கள் அதிகமாக தேடி தேடி வாங்குறது என்னமோ அவங்களுக்கான ட்ரெஸ்ஸஸ் தான் இல்லையா? எங்கே போகிறதா இருந்தாலும் நமக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெண்டியான ட்ரெஸ்ஸை போட்டு போகணும் அப்படின்றதுல எல்லாருக்குமே இருக்கிற ஒரு காமனான ஆசை தான். ஸோ அந்த வகையில் இவங்க கிட்ட நீங்கள் வந்து ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணலாம், அதுவும் ஆன்லைன்லேயே. இவங்க பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து நேரடியாகவே உங்களுக்கான ட்ரெஸ்ஸஸை எடுத்து உங்கள் வீட்டுக்கே அனுப்பி வச்சிருவாங்க. நிறையவே கலெக்ஷன்ஸ் வந்து இவங்க கிட்ட இருக்கு. அதுவும் குறைவான விலையில நம்ம வாங்கி கொள்ளலாம். ஸோ கண்டிப்பா உங்களுக்கு விருப்பமா இருந்தா இவங்களோட குரூப்ஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ல தெரியுற இந்த வாட்ஸ்அப் நம்பர் குரூப்ல வந்து நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னா அவங்க போடுற லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நீங்க பார்க்கலாம். உங்களுக்கு விருப்பம் போல நீங்க பர்ச்சேஸும் பண்ணலாம். இனி நம்ம ரெசிபிக்குள்ளே போயிடலாம். பூந்தி லட்டு அப்படின்னு சொன்னால் அதோட மெயினான இன்க்ரீடியண்ட்டே கடலை மா தான். கடலை மா வாங்கும்போது ஒரு சில டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணணும். அதில் நம்ம வந்து பெஸ்ட்டான நல்ல குவாலிட்டியான கடலை மா சேர்த்து பண்ணினோம் அப்படின்னா தான் அந்த ஸ்வீட்டும் ரிச்சாக இருக்கும். கடைகளில் நீங்கள் வந்து இதை மாதிரி பிராண்டில் இருக்கக்கூடிய மாவுகளும் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா மில்லில் கொடுத்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாகவே கடலை மா அரைச்சி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ ஒரு பவுலில் நான் வந்து நாலு கப் அளவுக்கு கடலை மா சேர்த்துக்கொள்கிறேன். நான் வந்து கிராம் அளவுகள் எதுவுமே சொல்லலை. நான் சேர்க்குற மாதிரி கப்பில் சேர்த்திங்க அப்படின்னா இந்த ரெசிபியும் உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். இதுக்காக நீங்கள் வீட்டில் இருக்கிற எந்த கப்னாலும் யூஸ் பண்ணலாம். இதை மாதிரி கடலை மாவை பவுலில் சேர்க்கும் போது அரைச்சிட்டு சேருங்க. அதில் வந்து கட்டிகள் இருந்தாலும் இந்த மாவு வந்து ஸ்மூத் ஆயிரும். இப்போ இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் விரும்பினா கலரிங் சேர்க்கலாம். கலரிங் சேர்க்கும் போது அதை பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். நான் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு எல்லோ ஃபுட் கலரிங்கும் சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் விரும்பினா சேருங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இனி நம்ம தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை வந்து கரைச்சி எடுத்துக்கொள்ள போகிறோம். தண்ணியை எடுத்ததுமே அதிகமாக சேர்த்துறாதீங்க. சரியான அளவு சொல்கிறேன். ஒரு கப் அளவு கடலை மாக்கு நம்ம வந்து அரை கப் ப்ளஸ் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். இப்போ நான் வந்து நாலு கப் அளவு கடலைமா சேர்த்துருக்கிறேன். அதனால் ரெண்டே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை கரைச்சி எடுத்துக்கொள்கிறேன். முதல்ல தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு திக்கான பதமாக கரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கு பிறகு பேலன்ஸாக இருக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லாவே இது ஒரு ஸ்மூத்தான பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கரைச்சிட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து ஃப்ளோவாக விழணும். இதுதான் சரியான பதம்.
இப்போ நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ஃப்ரை பண்ணுறதுக்கு பூந்திக்குன்னு தனியாக கரண்டிகள் இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து வீட்டில் இந்த ஸ்டெய்னர் மாதிரி யூஸ் பண்ணுவோம் இல்லையா கரண்டி, அதுவும் நம்ம யூஸ் பண்ணலாம். நான் அதுதான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ இதில் வந்து லேசாக நம்ம இந்த மாவை சேர்த்துட்டு ஸ்பூனையும் தட்டி விடலாம். அப்படி இல்லைண்டா ஜஸ்ட் ஒரு மேலால் ஒரு ஸ்பூனை வச்சுட்டு இதை மாதிரி பண்ணினோம் அப்படின்றாலும் நமக்கு வந்து பூந்தி அதில் விழும்போது அழகாக ஃப்ரை ஆகி வரும். ஃப்ரை பண்ணும்போது எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நல்ல சூடான எண்ணெயில் தான் நம்ம வந்து இந்த பூந்தியை போட்டு எடுக்கணும். அதுக்கு பிறகு நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சிடணும். பூந்தி பொரிய ஸ்டார்ட் ஆகும்போது மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இனி கண்டினியூஸாக நம்ம அந்த மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஒரு பேட்சை நம்ம இந்த மாதிரி ஃப்ரை பண்ணும்போது எண்ணெயில் முப்பது செகண்ட் மட்டும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதிகமாக ஃப்ரை ஆகி கிறிஸ்பி ஆகிடக்கூடாது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஒரே தடவையில் ஸ்பூனால் எல்லாத்தையும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே எடுத்துடணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் எடுக்கிறதுக்கல்ல கொஞ்சம் அதிகமாகவே ஃப்ரை ஆகிரும். இந்த மாதிரி ஒரு பேட்ச் ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கு பிறகு நம்ம வந்து அடுத்த பேட்ச் பூந்தி சேர்ப்போம் இல்லையா, அந்த டைமில் நம்ம பூந்தி போட்டிருந்த கரண்டியோட பின் சைடை லேசாக க்ளீன் பண்ணிடணும். அந்த ஹோல் எல்லாமே கிளியராக இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் போடக்கூடிய பூந்தி எல்லாமே நல்ல ரவுண்ட் ரவுண்டாக நமக்கு வந்து ஒரே ஷேப்பில் கிடைக்கும். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி பூந்தியை வந்து அதிகம் கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணிடாதீங்க. எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதை மாதிரி சாஃப்டாக தான் இருக்கணும். இந்த மாவை மிக்ஸ் பண்ணும்போது நான் வந்து இன்க்ரீடியன்ஸில் மிஸ் பண்ணிட்டேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து பேக்கிங் சோடாவும் சேர்த்துருந்தேன். இப்போ இந்த மாதிரி பூந்தியெல்லாம் ஃப்ரை பண்ணி முடிச்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் வந்து மிக்ஸ் எடுத்துகிட்டு அதில் ரெட் ஃபுட் கலரிங் சேர்த்துருக்கிறேன். கலரிங் வந்து ஒரு ட்ராப் அளவு தான் நான் சேர்த்துருந்தேன். இப்போ இதையும் நம்ம வந்து பூந்தி போல் பொரிச்சு எடுத்துக்கொள்ளலாம். அவ்வளவுதான். செஞ்சிருந்த நாலு கப் மாவுலையும் கொஞ்சம் பட்டர் கூட நான் வந்து வேஸ்ட் பண்ணாமல் ஃபுல்லாகவே இந்த அளவுக்கு பூந்தி பொரிச்சு எடுத்துட்டேன். இந்த மாதிரி நீங்களும் பொரிச்சு எடுத்தால் தான் பேலன்ஸாக நான் சொல்லக்கூடிய அளவுகள் எல்லாமே உங்களோட பூந்தி லட்டுக்கு கரெக்டாக இருக்கும். ஃப்ரை பண்ணியிருக்க பூந்தி எல்லாமே ஒரே சைஸில் எல்லாமே ஒரே கலரில் இருக்குது பாருங்கள். இதுதான் பர்ஃபெக்ட். இனி நம்ம இதை லேசாக பல்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் வந்து இந்த பூந்தியை அப்படியே சேர்த்து கூட பண்ணலாம். ஆனாலும் இன்னும் கொஞ்சம் கூட சாஃப்டாக நல்லா ஜூஸியாக வரணும் அப்படின்னா லேசாக இதை மாதிரி நம்ம வந்து கிரைண்டரில் சேர்த்து பல்ஸ் பண்ணி எடுக்கணும். அதிகம் பவுடர் பண்ணிடாமல் ஒன்றும் பாதியுமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையுமே நான் வந்து அரைச்செடுத்து பவுலில் சேர்த்துக்கொள்கிறேன். ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது நான் அரைச்சதுக்கு பிறகு. நான் இன்றைக்கி செய்ய போகிற இந்த அளவில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக எனக்கு முப்பது பூந்தி லட்டு வரைக்கும் கிடச்சிருந்துச்சு. இப்போ இதில் நம்ம வந்து மிச்சமாக இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே சேர்த்துடலாம். நான் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருந்த அந்த ரெட் கலர் பூந்தியை அப்படியே இதில் சேர்த்துக்கொள்கிறேன். அடுத்ததாக ஒரு அரை கப் அளவுக்கு க்ரீன் கலரில் டியூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் வந்து டியூட்டி ஃப்ரூட்டி சேர்க்கலை அப்படின்னு சொன்னால் க்ரீன் கலரிங்கை நீங்கள் வந்து ஆல்ரெடி இந்த ரெட் கலர் பொரிச்சு எடுத்த மாதிரியே பூந்தி பொரிச்சும் சேர்த்துக்கொள்ளலாம். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும்.
அடுத்ததாக ஒரு அரை கப் அளவுக்கு கல்கண்டு சேர்த்திருக்கிறேன். அரை கப் அளவுக்கு ஃப்ளம்ஸ். நீங்கள் விரும்பினா இதோட வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நட்ஸும் சேர்த்துக்கொள்ளலாம். நான் வந்து நட்ஸ் எதுவும் சேர்க்கல, இது எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். கல்கண்டு சேர்த்துருக்கிறதுனால அதை வந்து லேசாக இடைக்கடை கடிப்படும் போது நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இனி நம்ம லட்டை பிடிச்சி எடுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி சுகர் சிரப் ரெடி பண்ண போகிறோம் சரியான பதத்தில். ஸோ அதுக்காக ஒரு பேனில் நான் வந்து ரெண்டு கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கொள்கிறேன். நாலு கப் அளவு கடலை மாக்கு, அதோட அரைவாசி ரெண்டு கப் அளவுக்கு நான் வந்து சீனி சேர்த்துருக்கிறேன். இப்போது சேர்த்திருந்த சீனியோட அரைவாசி தான் நம்ம வந்து தண்ணி சேர்க்க போகிறோம். ரெண்டு கப் அளவு சீனிக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். ஒரு ஃப்ளேவருக்காக மூன்று ஏலக்காவும் நான் வந்து லேசாக தட்டிட்டு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுக்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு பாகு பதம் இருக்குது. அந்த பதம் வரும் மட்டும்தான் நம்ம வந்து குக் பண்ணி எடுக்க போகிறோம். முதல்ல சேர்த்திருந்த தண்ணியில் சீனியை வந்து நல்லாவே கரைச்சி எடுத்துக்கோங்க. அப்படியே விட்டுட்டீங்கன்னு சொன்னால் அடியில் சீனி வந்து கேரமல் ஆகிரும். இப்போ நம்ம இதை மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு தான் குக் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் நான் வந்து பாகு பதம் செக் பண்ணுறேன். நீங்கள் வந்து விரலில் இந்த மாதிரி எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ரெண்டு விரல்லையும் இந்த மாதிரி இது ஸ்டிக்கியாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நடுவில் கம்பி மாதிரி ஃபோம் ஆகும். இது வந்து ஒரு கம்பி பதத்தில் இருக்கணும். சரியாக சொல்ல போனால் இந்த கம்பி பதம் வந்து போகணும், அது அப்படியே கிறிஸ்டலாக நிற்கக்கூடாது. அதுதான் சரியான பதம். இந்த மாதிரி நல்லா கொதித்து பதம் வந்ததும் நம்ம வந்து ஃப்ளேவருக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கொள்ளலாம். நெய் இருந்தால் சேருங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணுங்கள். நெய் சேர்க்கும் போது ரிச்சான ஃப்ளேவரில் இருக்கும். இந்த பதத்தில் நீங்கள் வந்து சுகர் சிரப் சேர்க்கலை அப்படின்னா பூந்தி லட்டு வந்து கொஞ்ச நாள்லேயே பழுதாகிடும். அதிகமான பதத்தில் சேர்த்துட்டிங்க அப்படின்னா அந்த லட்டு மேலே பார்க்குறதுக்கு சீனி பூத்த மாதிரி இருக்கும், சின்ன சின்ன கிறிஸ்டலாக இருக்கும். அது வந்து பார்க்கும்போது பர்ஃபெக்டாக இருக்காது. இதுதான் இதுக்கான கரெக்டான டெக்ஸ்சர். இனி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த பூந்திக்குள்ளே இந்த சுகர் சிரப்பை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். நீங்கள் சேர்க்கும்போது சுகர் சிரப் நல்லா கொதிக்கணும். அப்போ தான் பூந்திக்குள்ளே அது வந்து ஒப்சர்வ் ஆகும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தோம் அப்படின்னா தான் நீங்கள் செஞ்சுருக்கிற பூந்திக்கு இந்த சுகர் சிரப் அளவாக இருக்கும். அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து உருண்டை பிடிக்கிற பதத்தில் இருக்காது. நான் செஞ்ச அளவுக்கு இந்த ரெண்டு கப்பில் செஞ்சிருந்த சுகர் சிரப் கரெக்டாக இருக்கும். அதனால நான் ஃபுல்லாகவே சேர்த்துட்டேன். நீங்கள் இந்த மாதிரி சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் சூடு பண்ணி எடுக்கலாம். அப்போ இன்னும் கொஞ்சம் கூட சாஃப்டாக வரும். அவ்வளவுதான். இந்த மாதிரி சிரப் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதும் இது கொஞ்ச நேரம் சோக்காகும் வரைக்கும் நம்ம வந்து ரெஸ்ட் பண்ண விடணும். நான் இதை மூடி வச்சு பத்து நிமிஷம் வரைக்கும் ரெஸ்ட் பண்ணி எடுக்கிறேன். சரியாக பத்து நிமிஷத்தில் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா பூந்தி எல்லாம் இந்த சுகர் சிரப்பை சோக் பண்ணி பர்ஃபெக்டாக ரெடியாக இருக்கும். இனி நம்ம இதை உருண்டைகளாக பிடிச்செடுக்க வேண்டியதான். மீடியம் சைஸில் நான் வந்து முப்பது உருண்டைகள் வரைக்கும் இந்த அளவில் ரெடி பண்ணி எடுத்துக்கொண்டேன்.
அவ்வளவுதான், நல்ல ஜூஸியான டேஸ்டான பூந்தி லட்டு நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து நீங்கள் பிஸ்னஸ் பர்பஸுக்காகவும் பண்ணலாம். அது வந்து உங்களுக்கு சிம்பிளான ஒரு ரெசிபியாகவும் இருக்கும். இதில் இன்னொரு டிப்ஸும் நான் வந்து ஆட் பண்ணிக்கொள்கிறேன். நீங்கள் வந்து பூந்தியை பொரிக்கும் போது அது வந்து அதிகம் ஃப்ரை ஆகக்கூடாது. அதே நேரம் கடலை மாவோட பச்சை ஸ்மெல்லும் அதில் இருக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. நான் சொல்லியிருந்த டிப்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிங்களா இருந்தால் நீங்களும் இனிமேல் பர்ஃபெக்டான பூந்தி லட்டு ரெடி பண்ணலாம். உங்களோட பிஸ்னஸ் ரெசிபியில் இப்போ இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா இதை மாதிரி இன்னொரு யூனிக்கான சூப்பரான ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, take care, bye.